நல்லா இருக்கு.
அதை நாங்கள் சொல்லணும்.
உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்கள் தீபா. இன்றைய சமையல் காணொளி மருத்துவ குணம் நிறைந்த வட்டு கத்தரி அல்லது கண்டங்கத்தரி என்று சொல்லுவாங்க. அதை நல்லா நெத்திலி எல்லாம் போட்டு கொஞ்சம் புரட்டலாக தான் இன்றைக்கு ஒரு கறி வைக்க போகிறோம். நல்ல டேஸ்டாக இருக்கும். அதே நேரத்தில் இது மருத்துவ குணம் நிறைந்தது. இதெல்லாம் அடிக்கடி சாப்பிடணும். நாங்கள் இதெல்லாம் மறந்துருப்போம். இந்த வட்டு கத்தரி எனக்கு எங்கேருந்து கிடைச்சதுண்டா, நான் வந்து கஜன் வீட்டை போயிருந்தேன். அந்த நேரத்தில் அங்கிள் எனக்கு மரத்திலேயே இருந்து அப்படியே ஆஞ்சி தந்தவர். இதை வந்து அடிக்கடி சாப்பிடணும். இந்த வெயில் நேரத்தில் இந்த கத்தரி எல்லாம் அடிக்கடி சாப்பிடணும். இது சுண்டங்காய் இதெல்லாம் நாங்கள் கட்டாயமாக எங்களோட உணவுல சேர்த்துக்கொள்ளணும். சரி, இதுக்கு நாங்கள் முதல்ல என்ன செய்வோம்டா, ஒரு பாத்திரத்தில் தண்ணியை வந்து ஊற்றி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ அதுக்குள்ள வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கொள்ளுவோம். வட்டு கத்தரிக்காவை வெட்டி உப்பு தண்ணிக்குள்ளே தான் போடணும். காரணம் என்னென்னா கயர் பற்றும். அதனால நீங்கள் வெட்டின உடனே உப்பு தண்ணிக்குள்ளே போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் வெட்டுவோம். சின்னனா இருந்தால் இடித்து தான் எடுக்கணும். இது கொஞ்சம் பெருசு தானே, அப்போ இது கத்தியால் வெட்டி எடுக்கலாம். இப்படி ரெண்டாக வெட்டிட்டு இப்படி பாதியாக பிச்சிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற விதையை கையாலேயே எடுக்கலாம். இங்கே கஜண்ட ஊருக்கு போனால் நிறைய மரக்கறி ஃப்ரெஷ்ஷாக எடுக்கலாம். பார்க்கவே ஆசையாக இருக்கும். புது புது மரக்கறியாக இருக்கும். இதை சிங்களாக்கள் என்ன தெரியுமா செய்வாங்க, இந்த கத்தரியை எண்ணெயில் தாளிக்காமல் வெங்காயம் பச்சை மிளகாயெல்லாம் உண்டா போட்டு அவிய வச்சுட்டு கடைசியாக கொஞ்சமாக பால் விட்டு இறக்குவாங்க. இப்போ பாருங்க, எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. சின்னனா வெட்டிட்டு கறி வச்சிங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு கனவா கறி மாதிரி இருக்கும். இது இப்படி நெத்திலி போட்டு வச்சிங்கண்டா. ஓகே, இது இப்படியே தண்ணியில் ஊறிக்கொண்டு இருக்கட்டும். அதுக்கிடையில் நாங்கள் அடுப்பை பற்ற வச்சிருவோம்.
இப்போ நாங்கள் வந்து சட்டியை அடுப்பில் வைப்போம். இப்போ சட்டி வந்து நல்லா சூடாகிட்டு இதில் நாங்கள் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொள்ளுவோம். இதில் நாங்கள் வந்து கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டுக்கொள்ளுவோம். இந்த கறிக்கு நான் முக்கியமாக சேர்க்குற ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா இந்த குண்டு மிளகா. நல்ல உரைப்பாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாயிட்டு கடுகு வெந்தயமும் நல்லா வெடிச்சிட்டு இதுக்குள்ளே நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வெங்காயமும் பச்சை மிளகாவும் போடுவோம். நல்லா வெங்காயமும் பச்சை மிளகாவும் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். அதற்கிடையில் நெத்திலியை கழுவி எடுத்துடுவோம். நாங்கள் நெத்திலியோட தலையை நீக்கி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் நெத்திலியோட தலையை பிச்சு எடுத்துட்டோம். இனி நெத்திலியை கழுவி எடுப்போம். செந்தூரன், நான் கையை கழுவிட்டு வரேன், நீங்கள் நெத்திலியை கழுவுங்க.
Today what recipe?
ஏ போ வழியில எல்லாரும் இதுக்குள்ள நிற்க இடத்துக்கு நாங்கள் பக்கத்து வீட்டுக்கா போகிறது. வா வா, விழுந்துடாத. இந்த இதை போய் கஜன் கழுவிட்டு வாங்கோ. இப்போ வாங்க கேமராமேன், என்ன கேட்ச் பண்ணுங்க.
இதுல என்ன
உவன்கள் இப்படிதான் வேலை செய்யற மாதிரி உருட்டுவான்கள்.
எடுபடி வேலை முழுக்க பார்க்குறது நாங்க.
சரி, இப்போ நாங்கள் என்ன சொன்ன நீங்க?
சொல்ல விளங்காது. எடுபடி வேலை முழுக்க பார்க்குறது நாங்க.
சமைக்கிறது மட்டும் நான். இப்போ நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற வட்டு கத்தரியையும் எண்ணெயோட போட்டு வதக்குவோம். இப்போ நாங்கள் கிளறிடுவோம் எல்லாத்தையும் எண்ணெயில் நல்லா. இப்போ நாங்கள் தக்காளி பழத்தையும் சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கொள்ளுவோம்.
இப்போ வந்து வட்டு கத்தரிக்காய் நல்லா எண்ணெயில வதங்கிட்டு இதோட சின்ன சின்னதா வெட்டி வச்சிருக்கிற தக்காளி பழத்தையும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ அப்படியே மூடி வைப்போம். இதை கழுவிதாங்க தம்பி, இந்தாங்க. ஏன் பிறந்தாய் மகனே.
நேற்று ஒரு நாள் சாப்பாடை கொடுத்துப்புட்டு என்னென்ன வேலை சொல்றாங்கப்பா.
இப்ப நாங்க திறந்து கிளறிடுவோம் நல்லா. நல்லா தக்காளி பழம் மசிஞ்சு வர அளவுக்கு எண்ணெயில வதக்கி எடுக்கணும். பாருங்க இப்ப எப்படி இருக்குன்னு தக்காளி பழம் எல்லாம். இப்ப இதுக்குள்ள நாங்க கழுவி எடுத்து வச்சிருக்கிற நெத்தலியையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்ப நெத்தலி பாத்தீங்கன்னா நல்லா எண்ணெயில வதங்கிட்டு இப்ப கொஞ்சமா உப்பு போட்டுக்கொள்ளுவோம்.
நான் நீங்க செய்யற வேலைக்கு அம்மா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆனா
இப்ப அடுத்தது வந்து நாங்க மிளகாத்தூள் போட்டுக்கொள்ளுவோம். தீபாவோட ஸ்பெஷல் தூள். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறிடுவோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறியாச்சு. கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி கொள்ளுவோம். இப்போ இதை வந்து நாங்கள் ஒரு 2 நிமிஷம் மூடி வைப்போம். மூடி வைக்கிறதுக்கு முதல் கருவேப்பிலையை போட்டுட்டு மூடிடுவோம். இப்போ வந்து ஃபினிஷிங் டச், அதாவது எல்லாத்தையும் முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் திறந்த ஒருக்கா கிளறிடுவோம். திறப்போமா? வாவ், பாருங்க எப்படி இருக்காண்டு.
சுவையான வட்டு கத்தரிக்காயும் நெத்தலியும் போட்டு பிரட்டல், அதோட வெள்ளை அரிசி சோறு. இதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா? இதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்காக இன்றைக்கு ஒரு சீஃப் கெஸ்ட் வந்திருக்கிறாரு. இப்போ சீஃப் கெஸ்ட் வந்து கொண்டிருக்கிறார். இதை டேஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு. பிடிச்சிட்டு வாரீங்க.
நீங்கள் தான் பிடிச்சிட்டு வந்தீங்க.
புதருக்குள்ள கல்லணு இருக்கிறேன்.
பொறுபார, நான் உனக்கு சாப்பாடு தரையில்லை கைக்கு.
மீன் உனக்கு இல்லை, நான் தான்.
அப்போ இது நான் கழுவி வச்ச சட்டிலாம் நீ திரும்ப கழுவி வைக்குவேன். சரி, இந்த பக்கமா இந்த பக்கமா? ஆ, நீங்கள் வாங்க, ஜாயின் ஆகிக்கங்க.
வட்டுக்கா முதல்ல சாப்பிடணும். வட்டுக்கா தானே இது? என்ன கத்தரிக்காய் வட்டுக்காவா?
இவர் கை மறைக்குது.
வட்டு வட்டு கத்தரி.
வட்டுக்கத்தரி.
அப்போ இது நான் வேறு பேர் தான் சொல்லுவேன்.
நல்லா இருக்கு.
அதை நாங்கள் சொல்லணும்.
இங்க எப்படி அவிஞ்சிருக்கண்டு கைக்குதா இல்லையே? நீ முதல்ல உப்பு பார்க்கவே சொன்னியல கைக்குதுண்டு.
இப்போ கைக்கல நல்லா வெந்து உப்பு புளியெல்லாம் சேர்த்து கிடக்கு.
இப்போ கைக்க இல்லையா?
புளி விடல தானே இருக்கு.
இல்லை, அதுக்கு தான் தக்காளி பழம் போட்டது. இதெல்லாம் நல்ல எண்ணெயில் அப்படியே வதக்கி புரட்டல் கறி வைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு காலகட்டத்தில் அவ்வளோ வெறும் கூனி குறுகி போயிடும்.
ஆ, இப்போ இந்த மாதிரி மரக்கறி இப்படிலாம் சமைச்சு தந்தா மச்சமே தேவையில்லை.
ஆனால் இப்போ இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை தானே. இப்போ நீங்கள் புதுசாக ட்ரை பண்ண போகிறீங்கன்னா கட்டாயமாக நிறைய விதைகளை அகற்றிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கொள்ளுங்க. அப்புறம் யோசிப்பீங்க விதையில தானே சத்தே இருக்குது அப்படி இல்லை. இப்போ புதுசாக சாப்பிடுங்க கைப்பு தன்மையாக இருக்குது வேணாம்னு யோசிப்பீங்க தானே, அவங்களுக்கு அதான் இப்படி செய்கிறது. ஓகே,
ஆனா இந்த வருத்தக்காரர் நிறைய பேர் சாப்பிடுறது இல்லை.
இது வட்டு கத்தரிக்காய், சுண்டங்காய், வேறு என்ன தம்பி?
வட்டு கத்திரிக்காய் சுண்டங்காய் நம்ம மரத்தில் இருக்குல்ல.
அது ஒரு காணொலி போட்டு நாங்கள் பொரிச்சிட்டு அதெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதெல்லாம் உண்மையாகவே மருத்துவ குணம் நிறைஞ்சது. அதெல்லாம் இப்போ நாங்கள் மறந்துட்ட மாட்டே சொல்லலாம். இப்போ சாப்பிடணும்.
டயபெட்டிக் காரரெல்லாம் நிறைய சாப்பிடுறது.
அதோட வயிற்றுல புண் அல்சர் இருக்கிறவங்களுக்கு இந்த வட்டு கத்தரிக்காய் சாப்பிட்டா நல்லமா.
ம்.
இப்போ முதல்ல நான் தான் சாப்பிடணும்.
இன்னும் என்ன பார்க்குறீங்க?
உன்னை தான் பார்க்குறோம் நீ.
ஓகே, இன்றைக்கும் வந்து
சரி, வந்ததுக்கு ஒரு கருத்து சொல்லிடுறோம். இது வந்ததுக்கு இன்றைக்கு வந்து.
இன்றைக்கும் வந்து ஒரு சுவையான சமையல் காணொலி. இது போல நாளைக்கு இன்னொரு சமையல் காணொலியோட உங்களை நான் சந்திக்கிறேன்.
பாய்.